திருச்சிராப்பள்ளி தமிழ்ச் சங்கத்தின் நிறுவனர் திரு ஐயா துரைராச பிள்ளை அவர்கள் திருச்சியை பொறுத்த வரைக்கும் திண்ணை தமிழை இங்கு இந்த ஒரு பெரிய அமைப்பிற்கு கொண்டு சேர்ந்தவர், வித்திட்டவர். ஜாகிர் சார் சொன்னாங்க எல்லாத்தையும். அதை வந்து கட்டி காக்கிற தூணாக பலர் கடந்து வந்தால்தான் இந்த அளவுக்கு இங்கே இதை நாம் நடத்தி கொண்டிருக்க முடியும். அந்த வகையில் இந்த அமைப்பின் தற்போதைய அமைச்சர் உதயகுமார் ஐயா அவர்களே, இந்த அமைப்பின் தலைவர் நமக்கு கோனார் தமிழுரை தந்த குடும்பம் சார்ந்த அரங்கராசன் ஐயா அவர்களே, இந்த அமைப்பின் துணைத் தலைவர்கள் புலவர் வரதராஜன் ஐயா அவர்களே, இந்த அமைப்பின் துணைத் தலைவர் எங்கள் மருத்துவர், எங்களுக்கெல்லாம் தலைவர் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் திரு செந்தில்வேல் சார் அவர்களே, பொருளாளர் தனேந்திரன் அவர்களே, துணை அமைச்சர்கள் மாணிக்கம் சார் அவர்களே, சையத் சாஹிர் சார் அவர்களே, துரைமுருகன் சார் அவர்களே, சைலாவதி சார் அவர்களே, பொதுவாக வந்து ஒருவர் பொறுப்பேற்று பம்பரமாக சுழன்று செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அமைப்பாக இந்த அமைப்பு கூட்டு குடும்பமாக செயல்படுத்தி கொண்டு வருகிறது. பொதுவாக தமிழை வளர்க்க வேண்டும், மாணவர்களிடையே தமிழை வளர்க்க வேண்டும் என்று எல்லா துறை, இயல், இசை, நாடகம் அனைத்திற்கும் விழா எடுத்து நிறுவனர் முதல் மகன் தந்தை காக்கும் உதவி யாதெனில் இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் என்ற கருத்துக்கு கேற்ப தன் தகப்பனார் பெயரிலும் விருதுகளை அறிவித்து இங்கு செயலாக செயல்படுத்திக் கொண்டிருப்பவர் நம் உதயகுமார் சார். இவர் பொறுப்பேற்றதற்கு பின்னால், இந்த டீம் பொறுப்பேற்றதற்கு பின்னால் இந்த தமிழை திருச்சியிலிருந்து உலக அளவில் கொண்டு சென்றிருக்கின்றது. எந்த வகையில் என்றால், அமெரிக்காவில் பிரசித்தி பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு இருக்கைக்காக, தமிழ் வளர்ச்சி இயக்கத்திற்கு இருக்கைக்காக அங்கே பணம் பரிசளிப்பு வழங்கியிருக்கின்றார்கள். இது ஒரு பெரிய மனமிருந்தால் தான் செய்ய முடியும் அகில உலக அளவிலே. அதுபோன்று நம் தேசிய அளவில் 15 தமிழ் மன்றங்களை தேர்ந்தெடுக்கும் சிறந்த தமிழ் மன்றங்கள் லிஸ்ட்ல வந்து திருச்சியையும் சேர்த்திருக்காரு உதயகுமார் சார் அவர்கள். அதற்காக அவங்க எல்லாம் வரவேற்று இங்க இது பார்வையிட்டு இருக்காங்க. இது மாதிரி பல அரிய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழுக்குன்னு இப்ப நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நேற்று 1ஆம் தேதி நான் காசியில இருந்தேன். காசியில போனா அங்க 4ஆம் நம்பர் கேட்டு நுழையில நாச்சியப்பன் நகரத்தார் அறக்கட்டளைன்னு பேர் போட்டு போர்டு போட்டு எம்பளம் போட்டு அங்க தூண் மாதிரி வச்சிருக்காங்க. வந்தா தமிழர்கள் தமிழ்லே எழுதி, லட்சுமணன் சாருக்கு தெரியும். அந்த நகரத்தார் வந்து அங்க வந்து 135 இருக்கை கொண்ட ஒரு சத்திரத்தையும் கட்டியிருக்காங்க. கேட்கும்போது ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அங்க போய் தமிழ்ல ஒரு வார்த்தை எல்லாம் ஹிந்தியில இருக்கிறதுல கீழையங்குடி அவர் இன்சில் போட்டு நாச்சியப்பன்கிற பேர் தான் எனக்கு அது தெரிஞ்சுச்சு. அது மாதிரி உதயகுமார் சார் இந்த தமிழை வந்து திருச்சியில வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில விருதுகள் பல வழங்கிட்டு இருக்கையிலையும் நிறுவனத்தார் பேர்ல வந்து ஒரு சிறந்த ஆளுமையை தேர்ந்தெடுத்து இந்த விருதை 2025இல் கொடுக்க வேண்டும் என்று நம் தவத்திரு சீர்வட சீர் திருப்பெருந்திரு சாது சண்முக அடிகளாரை இங்க வர சொல்லியிருக்காங்க. பெரிய அடிகளார் அவங்க. எதுக்கு சொல்றேன்னா, சாது அடிகளார் வந்து செல்வ சிறப்போடு வந்தவங்க. அவர் எல்லா திருத்தலங்களுக்கும் போயிட்டு கடைசியா பழனியில வந்து அவருடைய குரு வந்து நந்தி அடிகளார். அவருடைய குருக்கள் பணிவிடை செஞ்சு பழனி வந்து தான் அவருக்கு வந்து இங்கே பழனியில மடம் அமைக்கணும்னு முருகப்பெருமான் அருளிய வாக்கில் இந்த மடத்தை அவர் 120 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சார். அந்த 120 ஆண்டுக்கு ஆரம்பிச்சு இது வரைக்கும் அதுல 4 மகா சன்னிதானம் தான் இருக்காங்க. நம்ம குருமகா சன்னிதானம் 5வது மகா சன்னிதானம். 5வது மகா சன்னிதானம் தான் இந்த சண்முக அடிகளாருடைய பெருமை வந்து எல்லா அடிகளாரை விட ஒரு படி கூட தமிழ்ல வந்து புலமைத்துவம் புலவர் பட்டம் பெற்று போரூர் அடிகளாரால் இந்த மடத்தின் பொறுப்பை ஏற்க சொன்னவர்கள். ஏன்னா ஒரு புலமையோட பேக்ரவுண்ட் நாலேஜோட அவங்க வந்து அந்த மடத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய சிறப்பு.
நம்ம தவத்திரு அடிகளார் வந்ததுக்கு பின்னாடி தான் அந்த மடத்தினுடைய சொத்துக்களை எல்லாம் ஒன்று சேர்த்தாங்க. அதோட வந்து அந்த அன்னபாலிப்பு, அதாவது அன்னதானம் போய் மலையில போய் முருகனை கும்பிட்டு கீழே போய் யாரும் சாப்பிடாம போகக்கூடாது, வெறும் வயிற்றோட நடந்து வர்றது எல்லாருமே அங்க போய் இலவசமா அன்னதானம் இன்னைக்கு வரைக்கும் அது நடந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அன்னதான திட்டத்தை அவங்க அங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து கீழ்த்திசை நாடுகள்ல இருந்து உலகம் முழுசும் வந்து அவங்க பயணம் பண்ணியிருக்காங்க. 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இலங்கையில் கொழும்புல வந்து ஒரு முருகன் கோயிலுக்கு தங்க கவசம் போடுறதுக்கு ஐயா தான் வரணும்னு கூட்டிட்டு போய் அவங்க அதை வந்து அங்கே தங்க கவசம் வந்து வழங்கி அதை சாத்தியிருக்காங்க முருகன் கோயில். இவ்வாறு ஒரு ஆளுமை மிக்கவர்கள் தமிழுக்காக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா அவங்க வந்து போரூர் ஆதீனத்தில் இருக்கும்போதே தமிழ் வழி அர்ச்சனையை நான் வந்து நிறைவேற்றணுங்கிற ஒரு வைராக்கியத்தோட செயல்பட்டதுனாலதான் அந்த போரூர் ஆதீனமே வந்து பழனியில வந்து அவங்கள வந்து ஆதீனமா போய் பொறுப்பேற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில வந்து அது மாத்திரம் இல்லை, அந்த முருகனினுடைய அர்ச்சனையை மாற்றி வடமொழியிலிருந்து தமிழுக்கு சொல்லாக்கம் பண்ணி அந்த சொல்லாக்கம் தான் இன்னைக்கு வரைக்கும் பழனி என்பது முருகன் காதுல ஒழிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி அதை உருவாக்குனதனுடைய பெருமை சன்னிதானத்துக்கு உண்டு. அதே மாதிரி பல பெருமைகள் இருக்கு. சைவ சித்தாந்தமா இருந்தாலும் சரி, அது சித்த மருத்துவமா இருந்தாலும் சித்த மருத்துவத்தை நம்ம உருவாக்கி பரப்பணும்னு அதற்கான மாநாடுகள், சைவ சமய மாநாடுகள். அதே மாதிரி ஒரு கும்பமேளா இப்ப நடந்துச்சு. அதே மாதிரி காவேரியில, நாகப்பட்டினம் ஏரியாவில் காவேரியில வந்து புஷ்கரணி விழாவை வந்து பொறுப்பேற்று நடத்தினவங்க நம்ம சாமிகள். அது ஒரு பெரிய சிரமமான வேலை. அதே மாதிரி பல பணிகளை தமிழுக்காக உருவாக்கி தாய் தமிழ் பள்ளிக்கூடங்களை நடத்தி கொண்டிருக்கிறார், கல்வி நிலையங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார். தமிழுக்காக எத்தனையோ பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் அவர்களை பாராட்டி விருது வழங்கும் இந்த விழாவுக்கு என்னையும் ஒரு துரும்பாக ஏற்றி வைத்த உதயகுமார் சார் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பழனியை பொறுத்த வரைக்கும் அறுபடை வீடுகள் இருக்கு. அது வந்து திருமுருகாற்றுப்படையில் அவங்க சொன்ன அடிப்படையில் இருந்தாலும் என் மனசுல அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணையில தோணுனது வந்து பழனி தான் வந்து முதல் படை வீடா நான் நினைச்சேன். ஏன்னா தன்னுடைய ஒரு சின்ன பழத்துக்காக, ஞான பழத்துக்காக சண்டை போட்டு எல்லா வசதியையும் திறந்து தமிழுக்கு வந்து அந்த குன்றுல முத முதன்று வீற்றவன் வந்து முருகக்கடவுள், அதுதான் முதல் படை வீடுன்னு நினைச்சேன். அந்த சின்ன பாலகன் வயசுல ஆண்டி கோலத்தோட. ஆனா நான் அப்புறம் பார்க்கும்போது அந்த ராஜ அலங்காரத்துல பார்த்தேன். அடுத்து வந்து இந்த உலகத்திலே மூலம் வந்து முருகன் தான். எந்த அடிப்படையில் இருந்தா, அதாவது ஓம் என்ற ஒரு ஆங்கார ஒளியை, அதனுடைய ரகசியத்தை சிறு வயதிலேயே தந்தைக்கு போதித்தவன் முருகப்பெருமான். அந்த இடம் வந்து சுவாமி மலை. அது என் கணக்குல வந்து சுவாமியை மன்னிச்சுக்கங்க, ரெண்டாவது படை வீடா நான் கருதுறேன். மூணாவது வந்து சிவபெருமான்ட்டு அழியா வரம் பெற்ற சூரனை வந்து ஒழிச்சு அவனுடைய வாகனமாகவும் வேலாகவும் ஆக்கி கொண்டவன் வந்து முருகன் திருச்செந்தூர்ல. அது என் கணக்குல மூணாவது படை வீடா நான் கருதுறேன். அதே மாதிரி தெய்வானையை மணந்தது திருப்பரங்குன்றம் நாலாவது படை வீடு. அஞ்சாவது வந்து சராசரி மனிதனும் கீழ்ஜாதி மேல் ஜாதி பார்க்காம தமிழ் கடவுளுங்கிற முறையில வள்ளியை மணந்தது அஞ்சாவது இடம் திருத்தணி. அது ரெண்டையும் சேர்த்து வள்ளி தெய்வானையோட ஒரு கந்தன் கருணையோட வயோதிக வேடத்துல நக்கீரருக்கு காட்சி கொடுத்தது வந்து பழமுதிர்ச்சோலை ஆறாவது இடமா நான் நினைக்கிறேன். இந்த அடிப்படையில் ஏன் கருத்து இது, மன்னிச்சுக்கங்க குருமகா சன்னிதானம். இதே மாதிரி ஒரு தமிழ்னா அவ்வளவு பெருமை பெற்ற அந்த தமிழை வந்து இங்கே திருச்சியில் நம்ம தமிழ்ச்சங்கம் வளர்த்துக்கிட்டு இருக்கு. அதில் என்னை உறுப்பினராக்குறதுக்கு உதயகுமார் சாருக்கு, ஜாகிர் சாருக்கும் மற்றும் இந்த அமைப்புக்கும் இந்த நன்றியை தெரிவிச்சுட்டு, ஒரு ஆளுமை மிக்க தமிழ் வழி ஒரு புலமைத்துவம் மிக்க நம் தவத்திரு அடிகளார் முன்னாடி இது மாதிரி பேசுறதற்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி என் துவக்க உரையை முடிக்கின்றேன். அதோட ஒரு சின்ன கோரிக்கை சுவாமிகள்கிட்ட வச்சுக்கிறேன். என்னன்னா, இது தமிழ் கடவுள், தமிழறிந்தோர் உலகம் முழுசும் வணங்கக்கூடிய கடவுள்.
இந்த தமிழ் கடவுள் இடத்துல தான் வந்து உலகிலேயே உயரமான சிலையான முருகன் சிலையை தமிழ்நாடு அரசு அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வச்சுக்கிட்டேன். ஏன்னா அது கோயம்புத்தூர்ல எங்கேயோ வைக்க போறதாக சொன்னாங்க. அதை ஒரு கோரிக்கையா ஐயாக்கள் மாதிரி சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.